ராதிகா அவர்களை தான் அவர் வந்து திருமணம் செய்கிற மாதிரி இருந்தது. கடைசி நேரத்தில் அது வந்து நடக்காம போயிருச்சு அப்படின்னு கேள்விப்பட்டோமே, உண்மையா?
ராதிகா வந்து ஏறத்தாழ அது நடக்கிற சூழ்நிலை இருந்தபோது சில விவரங்கள் தெரிய வந்த பிறகு அது அன்றைக்கி பத்திரிகைகள் பெருசாக அடிபட்டு இப்ராஹிம் அந்த கல்யாணம் நின்றதுக்கு இப்ராஹிம் ஒரு காரணம். அவரோட உணவு பழக்க வழக்கங்கள் வந்து சரியாக இல்லைங்கிறது வந்து ஒரு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அது மாத்திரம் இல்லாமல் அந்த மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று வச்சார்.
ம்.
அதனுடைய தோல்வியெல்லாம் அவர் பெருசாக பாதிச்சு. மது அருந்துற பழக்கம் அவர் வந்து அசம்பிளிலேயே ஜெயலலிதாவே சொன்னாங்களே, குடிச்சுட்டு வந்து அசம்பிளியில் பேசாதீங்கன்னு அசம்பிளி சட்டமன்றத்திலே சொன்னாங்க. அதை கட்சி ஆரம்பித்த போதே த தலைவர் வந்து vijayakanth, செயலாளர் யாரானாக்கா பிரேமலதான்னாங்க. அப்போ அதான் அப்போ தான் தான் வடிவேல் கமெண்ட் அடித்தார். எல்லாம் கட்சி ஆரம்பித்து வளர்ந்து ஒரு அஞ்சாறு வருஷம் கழித்து தான் குடும்பத்தை கூப்பிட்டு வருவான். நீ கட்சி ஆரம்பித்து அன்றைக்கே குடும்பத்தை குழந்தையாவிலேருந்து அத்தனை பற்றியும் கூப்பிட்டு வந்து உட்கா விட்டுட்டேன்னு தான் நான் கமெண்ட் அடித்தேன். உடனே உள்ளே வந்துட்டாங்க. பல அவருடைய சில முடிவு தவறான முடிவுகளுக்கு காரணமாக பிரேமலதா தான் இருந்தாங்க.
சட்டமன்றத்தில் ஜெயலலிதா அம்மையாரை பற்றி எதிர்த்து பேசினது அது
அந்த தைரியம் அவருக்கு இருந்தது அப்படின்னாரு. அது மாதிரி அந்த மாதிரி காட்ட முடியும். அந்த மாதிரி பயந்துடுச்சு, அவன் பயந்துடுச்சு.
பயந்துட்டாங்க.
இப்போ ஏன் வந்து ஓ அடிச்சு ஏதோ கோவத்தை வந்து அடிச்சிட போகிறாருங்கிற அளவுக்கு அந்த மாதிரி பயந்துடுச்சு. அவர் அவ்வளோ பெரிய தேகத்தை வச்சுட்டு இருக்கார். அவரை எத்தனை பேர் யார் த நிஜமாவே அடிக்கக்கூடிய ஆள்
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார் சார் vijayakanth அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. vijayakanth அவர்களை பொறுத்த வரைக்கும் ரஜினி கமலுக்கு அப்புறம் மூன்றாவது இடத்துல வியாபார ரீதியாக மிகப்பெரிய ஒரு நடிகராக இருந்தார் அப்படிங்கிறத நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களா?
இருக்க இருந்தார். அதாவது போர் மேன்ஸ் ரஜினிகாந்த்னு பேர் அவருக்கு.
ஃபோர்மேன்.
ஆமாம், போர் மேன்ஸ் ரஜினிகாந்த். அதாவது என்னென்னா பெரிய பணக்கார கோ கோடீஸ்வர ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் வந்து ரஜினிகாந்த் எடுப்பாங்க. அவ்வளோ காசு கொடுக்க முடியாதவங்க வந்து ரஜினிகாந்த் தான் இந்த ரோலுக்கு சரியாக வரும்னு நினச்சி, ஆனால் ரஜினிகாந்த் காசு கொடுக்க முடியாது, அவ்வளோ பணம் கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிற அடித்தட்டு தயாரிப்பாளர்களுக்கு ரஜினிகாந்தாக இருந்தவர் வந்து vijayakanth. இவர் அவர் ஒரு கோடி ரூபா வாங்குறாருன்னா இவர் ஐம்பது லட்சத்துக்கு வருவார். அதனால் இவர் வந்து போர் மேன்ஸ் ரஜினிகாந்த்னு பேர். அதே அதே மாதிரியான ஒரு கருப்பு தோற்றம். ஆனால் ரஜினியை விட ஆஜானுபாகுவாக இருப்பார். நல்லா வெளுத்த இது. அது அதனால் அவருடைய படங்கள்லாம் வந்து மினிமம் கேரண்டியில் இருந்தது. டெஃபினட்டாக அதாவது தோல்வி, அதாவது வசூலில் கையை கடிக்காது. தயாரிப்பாளர் போட்ட பணம் வந்து அதனால தான் அவர் நூறு படங்கள் நடித்தார்.
ஓகே. இன்னொரு ஒரு விஷயம் வந்து ராதிகா அவர்களை தான் அவர் வந்து திருமணம் செய்கிற மாதிரி இருந்தது. கடைசி நேரத்தில் அது வந்து நடக்காமல் போயிருச்சு அப்படின்னு கேள்விப்பட்டோமே, உண்மையா?
அது அதில் பல கதைகள் இருக்குது. அதை இப்போல்லாம் சொன்னாக்க உதைக்கிறதுக்கு வருவாங்க.
ராதிகா வந்து ஏறத்தாழ அது நடக்கிற சூழ்நிலை இருந்தபோது சில விவரங்கள் தெரிய வந்த பிறகு அதான் அன்றைக்கி பத்திரிகைகள் பெருசாக அடிபட்டுச்சு. இப்போ அதை நம்ம திருப்பி சொன்னோன்னே என் மேலே கேஸ் போடுவாங்க. அதனால்
ஓகே. அந்த திருமணம் நடக்காம போனதுக்கு வந்து அவருடைய நண்பர் இப்ராஹிம் தான் பெரிய ஒரு காரணம். அவர் தான் ஜாதகம்லாம் பார்த்துட்டாரு, கல்யாணத்துக்கு புடவை கூட வாங்கிட்டாரு. டே நீ இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்குதாதடா அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்துறதா வந்து படிச்சிருக்குமே.
இப்ராஹிம் அந்த கல்யாணம் நின்றதுக்கு இப்ராஹிம் ஒரு காரணம், அதோடு நிறுத்திக்கங்க, அதுக்கு மேலே போகக்கூடாது, அவ்வளோதான்.
ஆ ஆ ஓகே. அது அந்த நேரங்களில் இலங்கை தமிழர்கள் பிரச்சனை, அதன் பிறகு வந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைக்கு vijayakanth, தியாகு, ராதாரவி, அதுக்கப்புறம் வந்து எஸ் எஸ் சந்திரன் இவங்க எல்லாருமே ஒரு டீம் அப்படின்ட்டு வந்து கேள்விப்பட்டிருக்குமே. உண்மையிலே அந்த ஒரு டீம் இருந்ததுதான்
அவ்வளோ பெருசாக தீவிரமாக இருக்கலை. ஆனால் இலங்கை தமிழர்களுக்காக vijayakanth ரொம்ப இதெல்லாம் பண்ணார், சப்போர்ட்லாம் பண்ணார்.
அப்போவே?
தான் பையனுக்கே பிரபாகரன் பேர் வச்சார். அந்த அளவுக்கு விடுதலை புலிகள் மேலே அவருக்கு ஈர்ப்பு இருந்தது.
அவருக்கு என்ன நோய் இருந்தது அப்படிங்கிறத வந்து கடைசி வரைக்குமே குடும்பத்தார் வந்து வெளி உலகத்துக்கு தெரிவிக்கல.
அவருக்கு உணவு பழக்கங்கள்லாம் சரியாக இல்லைங்க, அதெல்லாம் தான் மெயின் ரீசனு. அப்புறம் வந்து அசைவம் அசைவத்தினால அசைவத்தினால சேர்த்து போனாக்கா நான்லாம் செத்து போய் ரொம்ப காலம் இருக்கும்.
அசைவ பிரியரா?
அதெல்லாம் சும்மா பெரியார் அந்த அசைவம் சைவத்தை பற்றி பேசவே பேசாதீங்க. பெரியார் பிரியாணி இல்லாமல் சாப்பிட மாட்டார் எப்போவுமே.
ஓ, அப்பவே ஆ
சாவரவரும் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தார். தொண்ணூறு வயசு, தொண்ணூற்றி ரெண்டு வயசு.
சிக்கனா மட்டனா சார்?
ராஜாஜி அசைவத்தை கண்ணாலேயே பார்த்ததில்லை, சைவத்திலே இருந்தார். பெரியார் ட்ராவல்லையே இருந்துக்கிட்டு இருந்தார். வண்டியை விட்டு இறங்குறதே கிடையாது. காலையில் வண்டியில் ஏறினார்னா ட்ராவல் பயணத்திலே இருந்தார். ஒரு நாள் கூட அவர் படுத்தது கிடையாது. ராஜாஜி ஈசி சேர் விட்டு எந்திரிச்சதே கிடையாது. ஆக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரும் தொண்ணூற்றி ரெண்டு, இவரும் தொண்ணூற்றி ரெண்டு, ட்ராவலில் தான் முடிஞ்சுது. சைவம் சாப்பிட்டவனும் த தொண்ணூற்றி ரெண்டு தான், சைவம் சாப்பிடாத க அசைவமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவனும் தொண்ணூற்றி ரெண்டு தான், படுத்தே கிடந்துக்கிட்டு இருந்ததும் தொண்ணூற்றி ரெண்டு இருந்தார், எந்நேரமும் ஊர் சுற்றிட்டு இருந்ததும் தொண்ணூற்றி ரெண்டு இருந்தார். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு இதாக சொல்ல முடியாது. இப்படி இருந்தால் இப்படி இருக்கலான்றதெல்லாம் சொல்ல முடியாது. அதனால் அவரோட உணவு பழக்க வழக்கங்கள் வந்து சரியாக இல்லைங்கிறது வந்து ஒரு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அது மாத்திரம் இல்லாமல் அந்த மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று வச்சார்.
ம்.
அதனுடைய தோல்வியெல்லாம் அவர் பெருசாக பாதிச்சிருச்சு.
இந்த பக்கம் வந்து புகைப்பிடிக்கிற பழக்கம், மது அருந்துற பழக்கமும் ஒரு மைனஸ் தான்.
மது அருந்த இருந்தது அவருக்கு இருந்ததுன்னு தெரியும். நான் புகைப்பிடிக்கிறத நான் பார்த்தது. மது அருந்துற பழக்கம் அவர் வந்து அசம்பிளிலேயே ஜெயலலிதாவே சொன்னாங்களே, குடிச்சுவிட்டு வந்து அசம்பிளியில் பேசாதீங்கன்னு க அசம்பிளி சட்டமன்றத்திலே சொன்னாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்லலை. அதெல்லாம் அவருக்கு இருந்திருக்கும். சினிமாவில் அதெல்லாம் சகஜம், அதெல்லாம் இருந்திருக்கும்.
அது சாகிறதுக்கும் கடைசி ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி சரியான சுயநினைவு இல்லை, பேச்சில் ஒரு சரியான ஒரு தெளிவு இல்லை, இந்த மாதிரியான ஒரு அடிப்படையான விஷயங்களே தவறுனதுக்கு என்னென்ன சார் காரணங்களாக இருக்க முடியும்?
வயதாக எல்லாமே வருங்க.
அந்த அளவுக்கு வயசு இல்லைல்ல சார் அந்த டைம்ல.
அது நீங்கள் வாழ்ந்த விதம் விதத்தை பொறுத்தது. இப்போ என்னையெல்லாம் நீங்கள் வந்து உதாரணமாகவே எடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு இன்றைக்கி சொல்கிற எந்த ஒழுக்கமான பழக்க வழக்கமும் என்கிட்ட இருந்தது இல்லை.
எண்பத்தி மூணு வயசு இப்போ இருந்துக்கிட்டு இருக்கேன். இவன் எல்லாம் ஆச்சரியப்படுறான், நீ பண்ண சண்டாளத்தனத்துக்கு எப்படிடா இது இந்த வயசு ஐம்பதே தாண்ட மாட்டேன் நாங்கள் என்னையெல்லாம். நான் படுக்காத வியாதியே கிடையாது. எனக்கு இது வரலும் ஒம்பது ஆப்ரேஷன் ஆகிருக்கு. பெரிய சர்ஜரியை நாலு சர்ஜரி பண்ணிக்கிட்டு இருக்கேன், பைபாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பித்தப்பையை எடுத்துகிட்டு இருக்காங்க, ப்ராஸ்டேட்டை இது பண்ணியிருக்காங்க, ரிமூவ் பண்ணியிருக்காங்க, டான்சலை இது பண்ணியிருக்காங்க, சிறுநீரக கல்லை எடுத்திருக்காங்க. இவ்வளோ சர்ஜரி நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இதை ஒவ்வொரு தடவையும் செத்து போய்டுவோம்னு நினச்சி தான் பைபாஸ் பண்ணும்போது என் பையன்கிட்ட மகன்கிட்ட சொல்லிட்டு தான் கூப்பிட்டு போனாங்க. ட்ரை பண்ணுறோம், பொழைச்சா கூட்டிக்கிட்டு போ, இல்லாட்டி பாடி எடுத்துகிட்டு போ, அப்படி தான் கூப்பிட்டு போனாங்க. பண்ண முடியாது, ஹை ரிஸ்க்கு கார்டியாக் சர்ஜரி தான் எனக்கு பண்ணாங்க. எந்திரிச்சு வந்துட்டேன். ஆறு அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்தவன் தான் நீண்ட ஆயுளுங்கிறதுக்கெல்லாம் நான்லாம் வந்து அதுக்கு நேர் மாறாக இருந்திருக்கேன். குடிப்பியா குடிப்பேன், சிகரெட் குடியா குடிச்சிக்கிட்டு இருந்தேன். என்ன சாப்பாடு எப்படி கிடைச்சதெல்லாம் திம்பேன். நேரத்தோட தூங்கி அந்த வழக்கமே கிடையாது. எது கேட்டாலும் எதுவுமே எல்லாமே நெகட்டிவ். ஏன் எப்படி உயிரோடு இருக்கேன்னு தெரியாது. ஆனால் பழங்கள் சாப்பிடுவேன், நிறையா பழம் சாப்பிடுவேன். பழம் சாப்பிடாம இருக்கவே மாட்டேன். அது ஒருவேளை இருந்திருக்கலாம். அதனால் ஒரு ஆளுடைய நீண்ட ஆயுளுக்கு இதுதான் காரணம்னு சொல்லி நீங்கள் சொல்லவே முடியாது. அதில் அவருடைய உடல்வாக அவர் இளமையில் வந்து என்னென்னலாம் சாப்பிட்டு எப்படி போயிட்டு இருந்தாரோ, என்ன மாதிரியான நோய்கள்லாம் அவருக்கு வந்ததோ, என்ன நோய் எதிர்ப்பு சக்திக்கான ஏதாவது இருந்ததா, ஒன்றுமே தெரியலையே.
அவரோட ஒர்க் பண்ண தயாரிப்பாளர்களாக இருக்கட்டும், நடிகர்கள், இயக்குநர்களாக இருக்கட்டும், இந்த நேரங்காலம் பார்க்காம ஒர்க் பண்ணுவார். ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணாலும் அவர் ஒர்க் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே அவர் காலகட்டத்தில் பயணித்த ரஜினி அவர்களாக இருக்கட்டும், கமல் அவர்களாக இருக்கட்டும், ஒரு படம் நடித்து முடிச்சிட்டாங்கன்னா வெக்கேஷனுக்காக ஒரு ஃபாரின் ட்ரிப்பு போயிட்டு வருவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இந்த ஓய்வே இல்லாமல் உழைச்சது தான் ஃப்யூச்சரில் இந்த மாதிரியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துதோ?
இருக்கலாம் இருக்கலாம், அது அவர் உடம்பு தாங்கி இருக்காது, இருக்கலாம். ஆறின் போயிட்டு வர்றதுனால எல்லாம் சரியாயிடும்னு அர்த்தம் இல்லை.
வெக்கேஷன் ரெஸ்ட்டு அந்த மாதிரி.
வெக்கேஷன் ரெஸ்ட் இதெல்லாம். இப்போ ரஜினி ரெண்டு தடவை மரணத்தை சந்திச்சு தானே வந்தார். இசபெல்லா ஒரு ஷூட்டிங்கில் வந்து அவர் கடுமையான வலி வந்து அவரை செத்து போக போகிறேன்னு நினச்சி தான் நம்ம இசபெல்ல வந்து அவசரம் தான் தூக்கிட்டு வந்து போட்டு அப்புறம் காப்பாற்றினாங்க. ரஜினியும் பெரிய பயங்கரமான சூழ்நிலைக்கு போய் தான் திரும்பி வந்தார்.
ஓகே ஓகே ஓகே.
கமலை பற்றி எனக்கு தெரியாது, ரஜினி படத்தை எந்திரிச்சதெல்லாம் தெரியும். அதே மாதிரி தான் வந்து அவர் வந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது கொரோனா டைமில் வந்து பயங்கரமாக படுத்தார்ல, ஹைதராபாத்தில் அட்மிட் பண்ணி ரொம்ப சீரியஸாக ஆகிட்டார். அதனால தான் பாஜக அவரை விட்டுடுச்சு, வம்புக்கு போவானா அப்படின்ட்டு.
பிரேமலதா அவர்கள் எப்படி பார்க்குறீங்க?
வாரிசு அரசியல்னு மற்றவங்கள பற்றி சொல்லிவிட்டு இவங்க வந்து உட்காந்தாங்க. நாங்கள் அப்போ இந்த கட்சி ஆரம்பித்த போதே சொன்னாங்க.
ரெண்டாயிரத்தி அஞ்சுல
அதை கட்சி ஆரம்பித்த போதே த தலைவர் வந்து vijayakanth, செயலாளர் யாரானாக்கா பிரேமலதானாங்க. அப்போ அதான் அப்போ தான் தான் வடிவேல் கமெண்ட் அடித்தார், எல்லாம் கட்சி ஆரம்பித்து வளர்ந்து ஒரு அஞ்சாறு வருஷம் கழித்து தான் குடும்பத்தை கூப்பிட்டு வருவான். நீ கட்சி ஆரம்பித்து அன்றைக்கே குடும்பத்தை குழந்தையாவிலேருந்து அத்தனை பற்றியும் கூப்பிட்டு வந்து உட்கா விட்டுட்டியான்னு தான் நான் கமெண்ட் அடித்தார். அவர் அரசியல் பிரச்சாரம் அப்படி தானே பண்ணாங்க. உடனே உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்துட்டாங்க. பல அவருடைய சில முடிவு, தவறான முடிவுகளுக்கு காரணமாக பிரேமலதா தான் இருந்தாங்கன்னு வாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைங்கிறது அவங்களுக்கு கேட்டால் தான் தெரியும்.
கலைஞர் அவர்களுக்கு வந்து ஒரு செல்ல பிள்ளை மாதிரி தான் இருந்தாராமே, தங்க பேனா கொடுத்தது இந்த மாதிரியான விஷயங்கள்.
கலைஞர் மேலே அவர் உயிரை விட்டார். இவங்க அந்த பேரம் பேத்துறதுல பிரேமலதா பண்ண இதில் தானே கடைசி நிமிஷம் போய் ஜெயலலிதா கிட்ட.
தங்க பேனா கொடுத்ததுன்னா என்ன சார் அது?
அவருடைய எழுத்துக்களுக்கு ஒவ்வொரு வரியும் தங்கம் அப்படிங்கிற மாதிரி அதை உருவகப்படுத்தி கொடுத்தாரு. கொடுத்துக்க பெரிய விழாவெல்லாம் நடத்துறாரு. அந்த டைமில் வந்து ஏறத்தாழ அந்த கூட்டணியில் வந்து ஒப்பந்தமெல்லாம் முடிஞ்சு போச்சு. வந்து சேர போகிறாருங்கிற நேரத்தில் தான் இந்த அம்மா ஏதோ பேஜ பண்ணி தான் ஜெயலலிதா கிட்ட போச்சு. அப்போ தான் அவருடைய நம்பகத்தன்மை போச்சு. இவரை நம்பிக்கிட்டு நம்ம வந்து கூட்டணியில் இருப்பார்னு எதிர்பார்த்தோம்னா அன்ரிலையபிள், எப்போ வேணாலும் வேறு அந்த பக்கம் போயிடுவாங்க. இன்றைக்கும் அந்த பேர் இருக்குதுல்ல அவங்களுக்கு. பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் என்ன கடைசி எந்த க கூட்டணியில் அவங்க இருப்பாங்கங்கிறது யாராலையுமே சொல்ல முடியாதுல்ல. அந்த ரெண்டு கட்சி தானே தமிழ்நாட்டில் அந்த பேர் இருக்குது.
மண்டபம் இடிச்சது தான் கலைஞர் அவர்களுக்கும் vijayakanth அவர்களுக்கும் ஒரு விரிசலை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாமா?
அதான் உண்மை, அதான் உண்மை. இப்போ உக்காந்தார் அந்த மேம்பாலத்தையே இந்த இடத்துலேருந்து இப்படி மாற்றி கட்டலான்னு சொல்லி பிளானெல்லாம் கொண்டு போய் கொடுத்தார்.
vijayakanth
ஆமாம், கலைஞர் சொன்னார், உன்னுடைய மண்டபத்துக்கு எட்டு கோடி ரூபாய் காம்பன்சேஷன் கொடுக்குறோம், அதை வச்சு நீ இது பண்ணிக்கோ, வேறு இன்னொரு சைடில் பண்ணி இதை கட்டி கட்டிடலாம். அப்போ எட்டு கோடிங்கிறது மிகப்பெரிய தொகை. அதையும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ரகலை பண்ணார். அப்புறம் தான் சொல்லிட்டார், இந்த இடத்துல தான் அது கட்டி ஆகணும், அந்த இடத்துல தான் அது தேவைப்படும், உன் மண்டபத்துக்காக உன் கல்யாணத்துக்காக இது பண்ண முடியாதுன்ட்டார். காசையும் வாங்கிட்டு அதுக்கு அந்த கோபத்தில் தான் கட்சி ஆரம்பித்தார்.
அவர் சைட்லேருந்து கேட்கும்போது இது வந்து ஒரு அரசியல் பழிவாங்கல் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு.
என்ன அரசியல், என்ன என்ன அரசியலுக்கு இவரை பழி வாங்கினாங்க, என்ன அரசியல் இவர் பண்ணார் அவர் பழி வாங்குறதுக்கு? அதுக்கப்புறம் தான் அரசியலுக்கே வந்தார். கட்சி அப்புறம் தானே ஆரம்பித்தார், அதுக்கப்புறம் தான் எம்எல்ஏவுக்கு நின்றார். மண்டபத்தை பிடிச்சிட்டாங்கங்கிறது அவருடைய மெயின் இது.
இப்போ கட்சி ஆரம்பித்ததன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அம்மையார் கூட கூட்டணி வச்சு எதிர்கட்சி தலைவராக தமிழ்நாட்டுக்கு வந்து அதை தக்க வைக்கல அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
அதுதான் உண்மை. ஏன்னா அது அதுவே வந்து ஒரு விபத்து தான். அவர் எதிர்கட்சி தலைவராக வந்தது. காங்கிரஸ்காரர்கள் வந்து கலைஞரை வந்து இப்போ ஒரு ஒரு வழி பண்ணாங்க. எங்களுக்கு அறுபது சீட்டு கொடுத்தாகணும், ஆட்சியில் பங்கு வேணும்னாங்க. கலைஞர் என்னென்னோ அப்போ ஏதோ பண்ணி பார்த்தாரு. அறிவாலயத்தில் மேலே வந்து ரெய்டு, தயாளு மாலை கைது பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு மிரட்டல். கீழே வந்து அறுபது சீட்டுக்கு என்ன ஆட்சியில் ஒப்பந்தம் என்ன அப்படின்னு. கலைஞர் சரி அப்படின்ட்டார். உடனே அங்கே ரெய்டு முடிஞ்சிருச்சு, கையெழுத்து போட்டாச்சு, அறுபது இடத்த கொடுத்துட்டாரு. எலெக்ஷனில் நிற்கும் போது காங்கிரஸுக்கு அவர் ஒர்க் திமுக ஒர்க் பண்ணவே இல்லை. நாலே நாலு சீட்டு.
கேட்டார், அறுபது சீட்டு கேட்டு. அதனால தான் கலைஞர் எதிர்கட்சியாக கூட வர முடியாம போச்சு. அது அந்த காரணத்தினால தான் vijayakanth எதிர்கட்சியாக வந்தார். அப்போ அவன் உடனே கலைஞர் கேட்டார், என்னப்பா அறுபது கேட்டு நாலு தானே, இப்போ இதுதான் உங்கள் யோக்கியதை எவ்வளோ தான் தெரியுது இல்லை அப்படின்னு போனால் அடங்கிட்டாங்க. அதனால அன்றைக்கி போன காங்கிரஸ் தான் இன்றைக்கி ஒன்றும் எந்திரிக்கல. அப்படி தான் காங்கிரஸை காலி பண்ணார். தானே தோற்று இது பண்ண அந்த நேரத்தில் அது ஒரு அரசியல் விபத்து மாதிரி இவருக்கு அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி இவர் வந்து எதிர்கட்சியாக வந்து உட்காந்தார். அதுக்கப்புறம் அதை அதை நம்பிக்கிட்டு தான் வந்து மக்கள் நல கூட்டணி ஆரம்பித்த உடனே திமுக அதிமுக தவிர மற்ற அத்தனை பேர் அவரோட கூட்டணியில் சேர்ந்தாங்கல்ல. வைகோவிலேருந்து அத்தனை பேர் போனாங்க. ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல.
ஓகே.
அன்றைக்கு இருந்து ஊடகங்கள் அத்தனை பேரும் வந்துருச்சு, ஆட்சியே வந்துருச்சு, திமுக போச்சு அதிமுக போச்சுன்னு சொல்லி சொல்லி எல்லாம் பண்ணாங்க. இன்றைக்கி எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் அன்றைக்கும் பண்ணீங்க, ஒன்றும் ஆகலை.
சட்டமன்றத்தில் ஜெயலலிதா அம்மையாரை பற்றி எதிர்த்து பேசுனது அந்த மூமெண்ட்டை இன்றைக்கும் யூடியூப்ஸ்லாம் இருக்குது. எப்படி சார் பார்க்கறது?
இந்த சாமி அந்த தைரியம் அவருக்கு இருந்தது அப்படின்னாரு. அது மாதிரி அந்த மாதிரி காட்ட முடியும். அந்த மாதிரி பயந்துருச்சு, அவன் பயந்துருச்சு.
பயந்துட்டாங்க.
இப்போ ஏதாவது வந்து ஓ அடிச்சு ஏதோ கோவத்தை வந்து அடிச்சுட்டு போகிறாருங்கிற அளவுக்கு அந்த மாதிரி பயந்துருச்சு. ஆயிரம் இருந்தாலும் என்ன கோவம் இருந்தால் அதிகாரத்தை வச்சு தான் இது பண்ண முடியும் முடியும். ஒரு பெண்ணை வந்து அடிக்க ஒரு இவர் vijayakanth மாதிரி ஒரு ஆள் வந்து அடித்தாங்க என்ன ஆகுது? அவங்களுக்கு அந்த பயம் வந்தது. கொஞ்சம் கூட பொறுமை இல்லாமல் வந்து அந்த ஆள் பாட்டுக்கு இறங்கி வந்து அடிக்க ஆரம்பித்தாங்க. என்ன பண்ண, உறுப்பினர்கள் எல்லாருமே பயந்தாங்க. அவர் அவ்வளோ பெரிய தேகத்தை வச்சுட்டு இருக்கார். அவரை எத்தனை பேர் யார் த நிஜமாகவே அடிக்கக்கூடிய ஆள்.
ஓகே.
அதான் அதனால் அந்த அந்த மிரட்டலை வந்து கொஞ்சம் ஜெயலலிதா கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டம் காட்டுறது.
அதன் பிறகுதான் இந்த எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறது, பேரம் பேசுறதுன்னு அதிமுக பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கட்சியை காலி பண்ணாங்களா?
அதுக்கப்புறம் க அவர் வருவாராங்கிறது வந்து அவருடைய கூட்டணி அமைச்சதை வச்சு ஜா தொண்டர்கள் மத்தியில் அதை ஏற்றுக்கல. கலைஞர்கிட்டேருந்து விலகி போனாருங்கிறதே வந்து அவங்க சரியாக ஏற்றுக்கல. அந்த பொருந்தா கூட்டணிங்கிற மாதிரி ஃபீலிங் வந்தது. அது பிரேமலதாவுடைய தலையீடு மிக அதிகமாக இருந்த போதெல்லாம் அப்புறம் வந்து அவருடைய மரு மச்சான் சுதீஷோ என்னமோ சொல்லுவோம், அவர் ரெண்டு பேரும் பண்ண இதில் வந்து தொண்டெல்லாம் இதாகிட்டான், சலிச்சு போயிட்டான்.
சுதீஷ்.
அதில் தான் காலியானது.
ம்.
அதெல்லாம் அதோட அந்த கட்சியும் போயிடுச்சு.
ஓகே. இப்போ அந்த கட்சியை எப்படி பார்க்குறீங்க?
இனிமேல் அதுக்கே இது எதிர்காலம்.
இப்போ அதிமுக கூட எல்லாம் கூட்டணி வச்சிருக்காங்க.
அவர் அவர் தாங்க அதை அந்த அந்த அது ஒன் மேன் ஷோங்க. அது vijayakanthுக்காக தான் அந்த கட்சி.
கட்சியினுடைய புகழ்.
vijayakanth இல்லைன்னா அது இல்லை, பிரேமலதாவால் தலைவி ஆக முடியாது. அதே தான் எம்ஜிஆர் போனதுக்கப்புறம் ஜெயலலிதா ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி பழனிசாமி ஜனங்க மா காலி பண்ணிட்டாங்கல்ல. இன்றைக்கி அதிமுக டெபாசிட் போகிற கட்சியாக மாறிடுச்சு.
சார், இப்போ பொதுவாக வந்து சொல்லுவாங்க, ரொம்ப நல்ல மனுஷன், நிறைய பேருக்கு வந்து சாப்பாடெல்லாம் போட்டார், நிறைய ஃபீல்டு ஒர்க்கெல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு, இவ்வளோ பண்ணியும் அரசியலில் தமிழ்நாட்டுக்கு ஒரு சி சிஎம் ஆக முடியல அப்படிங்கிறது தான் பல பேரினுடைய கருத்தாக இருக்குது. இந்த ஒரு கருத்தை எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது இந்த சினிமாவில் இருக்கவங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, நம்ம வந்து கொடை வள்ளல்னு பேர் வாங்கிட்டு இதெல்லாம் இப்போ விளம்பரப்படுத்திக்கிட்டாங்க, நம்மளை ஆட்சி கொண்டு வந்துருவாங்க. அது எம்ஜிஆர் ஃபார்முலா. அந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணாங்க. எம்ஜிஆர் வந்து ஒரு நடிகராக வந்து அரசியலுக்கு வந்தாருங்கிறது ஒரு நல்லா பா டீப்பாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் இருந்தால் கிடையாது. அவர் ஒரு கட்சியில் உறுப்பினர் மாத்திரம் இல்லை, பொருளாளராக இருந்தார் ஒரு கட்சிக்கு.
அது அந்த அளவுக்கு அவர் வந்து அரசியலில் முழு நேர அரசியலாக இருந்தார். சினிமா அவருக்கு ஒரு சைடாக தான் இருந்தது. அதை சினிமாவை பயன்படுத்தினார் அரசியலுக்கு. இவங்கெல்லாம் வந்து சினிமாவை மெயினாக வச்சுக்கிட்டு அரசியலை சைடாக வச்சாங்க, வர முடியல. அதுக்கப்புறம் எம்ஜிஆரை தவிர வேறு யார் சினிமாக்காரர் தமிழ்நாட்டை யார் ஆண்டா சொல்லுங்க பார்க்கலாம். பாக்யராஜ் கட்சி ஆரம்பித்தார், டி ராஜேந்தர் ஆரம்பித்தார், சரத்குமார் ஆரம்பித்தார், யார் ஆரம்பிக்கல? என்ன ஆனாங்க? அதை அதை தான் தமிழ்நாடுனாவே வந்து சினிமாக்காரருக்கு பின்னாடி போகிற ஊருன்னு சொல்லி உங்களை மாதிரி மீடியாக்கள்லாம் கிளப்பி விட்டதுனால வந்து அதை நம்பிக்கிட்டு தான் பாஜக வந்து காலாவதியான பல ஆளுகளை எல்லாம் கட்சியில் சேர்த்துக்கிட்டு க கட்சியை நடத்த பார்த்தாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது தமிழ்நாடு அது மாதிரி இல்லைன்னு. தமிழ்நாடு அது மாதிரி இல்லைன்னு அப்புறம் தான் தெரிஞ்சது. நம்ம நாங்கள்லாம் எங்களை மாதிரி அரசியல் பார்வையாளர்களை திருப்பி திருப்பி சொல்கிறோம், தமிழ்நாடு சினிமா ஓரியன்ட் இல்லை. எத்தனை நடிகர்கள் வந்துட்டு இதை பண்ணி பார்த்துட்டாங்க, நடக்கலை. இப்போ கடைசியாக மாட்டிக்கிட்டு இருக்கவர் விஜய் மாட்டிக்கிட்டு இருக்காரு, பாவமா.
அப்போ வந்து அரசியலில் ஜெயிக்கிறதுக்கு வந்து இந்த நல்லவர், இந்த வள்ளல் சாப்பாடு போட்டாரு, இது மட்டும் பத்தாது.
அதுவும் தேவை, அதுக்கு மேலேயும் நீங்கள் பண்ணணும், மக்களோட மக்களாக இருக்கணும், அவங்க கஷ்ட நஷ்டங்களில் பங்கெடுக்கணும். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா ஓ மக்கள் போடுற ஓட்டுக்கும் தேர்தல் முடிவுகளுக்கும் சம்மந்தம் இருக்கிறதா தெரியல. மகாராஷ்டிராவெல்லாம் பார்க்கும்போது மக்கள் யாருக்கு போட்டு போட்டாங்கன்னே தெரியல, யார் ஜெயிச்சாங்கன்னு புரியல. வாக்கு எந்திரம் வந்ததுக்கு பிறகு அதெல்லாம் வந்து கருத்து கணிப்புகளெல்லாம் தூக்கி போயிட்டு போயிடுது.
ஸோ இன்னொரு ஒரு விஷயம் வந்து இப்போ vijayakanth அவர்களுக்கு பிறகு அவருடைய குடும்பத்தில் வந்து அவருடைய மகன் வந்திருக்காரு. பெரிய லெவலில் வந்து மாணிக்கம் தாகூருக்கு வந்து போட்டியாளராக இருந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில். அவருடைய அடுத்த தலைமுறையில் அவருடைய மகன்கள் வந்து பேர் சொல்ல அளவுக்கு வருவாரா? நீங்கள் எதுவும் சொல்ல முடியுமா?
அவர் சினிமாவில் கொண்டு போய் விட்டார், சினிமாவில் அவங்க ஈடுபடலை. ஆமாம், இது அரசியலுக்கு வந்தார். அரசியலையும் ஒரு அந்த ஒரு பிரபல நடிகருடைய மகன்கிற முறையில் அப்புறம் ஜாதி அடிப்படையில் தான் அவர் வந்து கொஞ்சமாவது ஓட்டு வாங்கினார். அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு. கம்பி மத்தாப்பு, அவ்வளோதான். கொஞ்ச நேரம் ஜொலிச்சிட்டு போயிடும், அவ்வளோ.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.